ஓம்பிச்சவ பேச்சவ பேர் சொல்லும் மகவ அண்ணாங்கட்டி. போன ஞாயிற்றுக்கிழமை dude OTT release அப்புறமா பார்த்தேன். என்னடா கிழிச்சு வச்சிருக்கிற கீர்த்தீஸ்வரான்றது மாதிரி படம் இருந்துச்சு. அந்த படத்தில் ஒர்த்து ஸ்டோரி லைனப் யாருக்குன்னா சரத்குமார் சாருக்கு மட்டும் சொல்லலாம். இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை, இன்றைக்கி பைசன்ற மூவி பார்த்தேன். தரமான ஒரு டைரக்ஷன், சிறப்பாக இருந்துச்சு படம் பார்க்குறதுக்கு. நல்லாவே எழுதியிருக்கிறாங்க. அதாவது ஒரு ஸ்கூல் டீச்சராக ஒருத்தங்க வருவாங்க, அவங்களோட கேரக்டரு, அப்புறம் பசுபதி சாரு, எல்லாரோட ஆக்டிங்கும் ரொம்ப கச்சிதமாக பிரமாதமாக இருந்துச்சு. ரொம்ப சிறப்பான மூவி பைசன், நல்லாவே இருந்துச்சு படம். இந்த மூவிக்கு எல்லோரும் துருவ் விக்ரமுக்கு அவார்டு கிடைக்கும் அப்படின்றது மாதிரிலாம் பேசிக்கிட்டாங்க. ஆனால் என்னை பொறுத்தவரையில் இந்த படத்தில் பசுபதி அவங்களோட கேரக்டர் அதுதாங்க தரம் பெஸ்ட்டு. ரொம்ப சிறப்பாகவே பண்ணியிருக்காங்க இந்த மூவி. அதாவது ரொம்ப சிறப்பான படம், எல்லாருமே நல்லா நடிச்சிருக்காங்க. அதாவது பசுபதி ஐயா கேரக்டர் ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு. நல்ல மூவிங்க. ஓடிடி ரிலீஸ் அப்புறமா இதாக Telegramல பார்த்தேன், நல்லாவே இருந்துச்சு. நம்மளுக்கு இந்த தேட்டர் போய் படம் பார்க்குறதெல்லாம் சுத்தமாக செட் ஆகாதுங்க. ஏன்னா நிறைய படங்களுக்கு போய் அப்படியே படுத்து தூங்கி இருக்கிறேன். கடைசியாக ரெண்டு என்ன ஒரு மலையாளம் மூவி, அப்புறம் ஒரு தமிழ் மூவி போனேன். அது மட்டும்தான் தூங்காமல் இருந்து நல்லா என்ஜாய் பண்ணி பார்த்தேன். ஆவேசம், அப்புறம் என்ன லப்பர் பந்து. அதுக்கப்புறம் என்ன தமிழ் மூவிஸ் எதுவுமே போகிறதுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஏன்னா அந்த அளவுக்கு ஒர்த்தியராக எதுவும் மூவி ரிலீஸ் ஆகலைன்ற மாதிரி மைண்ட் செட்டு. அதாவது இந்த கீர்த்தீஸ்வரன்ற மாதிரியான டைரக்டர்னால நான் தமிழ் மூவிஸ் எல்லாம் அவ்வளோவா விரும்பி பார்க்குறது கிடையாது.